நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டெட்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் ரிப்பன் கட்டி போராட்டம் ஒன்று நடத்தினர். இந்த போராட்டத்தில் டெட்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் ஒருவர் கண்ணீர் மல்க ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில் கூறியதாவது: நாங்கள் பதிமூணு வருடமாக டெட்டு தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது ரிசல்ட்டு வெளியிடப்பட்டுள்ளது. பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்த டெட்டு நியமனத் தேர்வில் வெற்றி பெற்று நாங்கள் பணியில் சேர சேர ஆர்வமாக இருந்த நிலையில் வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடத்துக்கு மட்டுமே செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு வருடமும் எஸ்ஜிடி எக்ஸாமில் நிறைய காலி பணியிடங்கள் இருந்து வந்த நிலையில் தற்போது வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் மட்டுமே அரசால் வந்து காண்பிக்கப்பட்டுள்ளது. இது முற்றிலும் தவறு. நாங்கள் பல முறை கவுன்சிலர் முதல் முதலமைச்சர் வரை மனு கொடுத்துள்ளோம். இது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். இருந்த போதிலும் எந்தவித பயனும் இல்லை. நாங்கள் உடனடியாக முதலமைச்சர் ஐயா அவர்கள் தலையிட்டு உடனடியாக காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்து எங்களை காலி பணியிடத்துக்கு பணி நியமனம் செய்ய நாங்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கின்றோம் அப்படின்ற மாதிரி அந்த பெண்மணி ஒருவர் வந்து கூறியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய ஸ்கூல் வந்து டீச்சர்ஸ் இல்லாமல் இருக்காங்க. தொடக்கப்பள்ளியில் டீச்சர்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. எனவே அந்த காலி பணியிடத்தை எங்களை கொண்டு நிரப்பும்போது நிச்சயம் அந்த மாணவர்களுடைய அந்த கல்வி கற்றல் வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கு முழு பொறுப்பு நாங்களே. எனவே உடனடியாக இதில் முதலமைச்சர் ஐயா தலையிட்டு இதற்கு ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து கண்ணீர் மல்க தன்னுடைய பேட்டில் சொல்லியிருந்தாங்க அந்த அம்மணி. நண்பர்களே, நிச்சயம் இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித இடைநிலை ஆசிரியர்களும் நியமிக்கப்படவில்லை, சரிங்களா? எனவே காலி பணியிடங்கள் இருக்கும்போது நிச்சயம் ஒவ்வொரு வருஷம் அதிகமாக தான் இருந்திருக்கும். இருந்த போதிலும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு மட்டுமே அவங்க கணக்கில் காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில் இன்றும் வந்து இந்த ரிப்பன் கட்டி, கண்ணில் வந்து ரிப்பன் கட்டி இந்த போராட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. நிச்சயம் இவங்க போராட்டம் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக டெட்டு தேர்ச்சி பெற்ற நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா நீண்ட கால போராட்டம், சரிங்களா? எவ்வளோ நாள் வந்து இந்த காலி பணியிடத்திற்காக காத்துக்கொண்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். எனவே நிச்சயம் அறவழியில் இந்த போராட்டம் வெற்றி பெற நமது MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.